ஐயா, பூஜை அறையில சுவாமி படங்களோட மறைந்த பெரியவர்களோட படங்களை வைக்கலாமா?
பூஜை அறையில வந்து சாமி படம்னா சாமி படம் மட்டும்தான் இருக்கணும். அங்கே இறந்தவர்களுடைய படத்தை வச்சு வழிபடவே கூடாது. அது தவறான விஷயம். இறந்தவர்களுடைய படங்களை வந்து நீங்கள் அவங்களுடைய நினைவார்த்தமாக ஞாபகமாக வைக்கணும்னா வெளியில் ஹாலில் அந்த மாதிரியான இடத்துங்கள்ல நீங்கள் தனியாக வேறு ரூமில் எங்கன்னா வச்சுக்கலாம் அவங்களுடைய ஞாபகமாக. ஆனால் சாமி ரூமில் சாமி படத்தை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. நிறைய பேருடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்யவே கூடாது. நம்ம முன்னோர்கள் வழிபாடுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நினைவாக நம்ம வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே தான் அதை வச்சுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வந்து சாமி ரூமில் நம்ம வைக்கக்கூடாது. சாமி ரூமில் சாமியுடைய படங்களை விக்கிரகங்களை எல்லாம் சாமி ரூமில் அவங்களது மட்டும்தான் இருக்கணும். அது மாதிரி இருந்ததுன்னா மாற்றிக்கோங்க, மாற்றி வச்சுக்கோங்க.
ஐயா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பயம் உறுத்துறாங்களே, இதோடைய உண்மைத்தன்மை என்ன?
மனசு தான், எண்ணம் தான். அதாவது கண்ணடி என்பது ஒருத்தனை பார்க்கக்கூடிய பார்வை. அந்த பார்வை வந்து தவறான பார்வையா தீய பார்வையா அப்படின்றது இருக்குது. அந்த கண்ணடி பார்வை எப்படி ஆகிட்டான், எப்படி வளர்ந்துட்டான்னா அந்த மனசு தான். அந்த பார்வை வந்து என்ன ஆகுதுன்னா பார்வையின் மூலயமா அந்த எண்ணம் வெளிப்படுது. அப்போ ஒரு பத்து பேருடைய எண்ண நிலை அந்த மாதிரி இருந்ததுன்னா உனக்கு அது ஒரு விளைவு ஏற்படுத்தும். அது உண்மைதான். கண்ணடி வந்து கல்லடி பட்டா அது காயம் ஆறிடும், கண்ணடி பட்டா அது ஆறுறது கஷ்டம். இந்த நிகழ்வெல்லாம் இருக்குது, இல்லை அதெல்லாம் இல்லை. அதனால் நீங்கள் திருநீரையும் ருத்ராட்சம் போட்டிங்கன்னா எந்த கண்ணடியும் உங்களுக்கு படாது. எந்த கண்ணடி பட்டாலும் அதுலேருந்து நீங்கள் விலகி வந்துடலாம். இது எல்லாம் அடியார்களுக்கு கிடையவே கிடையாது. சாதாரண ஒரு மனிதனுக்கு, சாதாரண பாமரனுக்கு தான் இதெல்லாம். ஏன்னா இவன் தான் அடியாரா இருக்கிறான், இவன் மேல என்ன கண்ணடி பட போகுது? இவன் தான் திருநீரை ருத்ராட்சம் தரித்து சிவமேகதின்னு இருக்கிறான், அவனுக்கு என்ன கண்ணடி பட போகுது? கண்ணடி படுவது என்பது இருக்கு, எண்ணம் தான். அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு கண்ணின் மூலியமா நடக்குது. ஒருத்தவன் பார்வை நல்லதா பார்க்கறதும் கெட்டதா பார்க்கறதும் மனசு தான். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. மனம்தான் செம்மையாகணும். மனம் செம்மையாகிறதுக்கு உண்டான வழி தான் சிவ வழிபாட்டு முறை, திருமுறைகள், தேவாரங்கள்லாம். அதனால தான் அதெல்லாம் பாடுங்க, அதெல்லாம் படிங்கன்னு சொல்றதெல்லாம். இந்த கண்ணடி என்பது உண்டு.
ஐயா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சிவனை விட மீனாட்சிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதற்கான காரணம் என்ன?
மதுரை மீனாட்சி அந்த அம்மா பிறந்த ஊர். அந்த அம்மா அந்த இடத்துல வந்து பிறக்குறாங்க. அந்த மதுரையை ஆட்சி செய்கிறா மீனாட்சி. அதனால தான் அந்த அம்மாவுக்கு அங்கே முக்கியத்துவம், அந்த அம்மாவுடைய ஊர். அதனால தான் சுவாமி சொல்லுவார், எப்படி தன் மனைவி இருக்கும் இடம் கணவனுக்கு கணவனுடைய இடமா இருக்குது அப்படின்னா, ஆலவாய் சொக்கநாதன் தன்னுடைய பதினோராம் திருமுறை திருமுக பாசுரத்தில் சொல்றார், மன்னிய சிவன் யான் மொழி தரும் மாற்றம் அப்படின்னு சொல்றார். ஆலவாய் மன்னிய சிவன் யான் என்றார். ஆலவாய் என்பது மதுரை. அந்த மதுரையே என்னுடைய சொந்தமான இடம், மதுரை தான் என்னுடைய நிரந்தரமான இடம்னு சொல்றார். இந்த நிரந்தரமான இடம்னா மதுரை மீனாட்சி அங்கே ஆட்சி செய்கிறா. அவ இருக்கிற இடம் தான் அவருக்கு சொர்க்கம். மனைவி இருக்கிற இடம் தான் கணவனுக்கு சொர்க்கம். அதுபோல மதுரை மீனாட்சி அங்கே மதுரையில் அந்த அம்மாவை பிறக்க செஞ்சதுனால அங்கே வந்து சுவாமியே வந்து திருமணம் செய்கிறாரு. அவ்வளோ நிகழ்வுகளை அங்கே நடந்திருக்கு. அதனால தான் அந்த அம்மாவுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதனால மீனாட்சிக்கு அங்கே முதலிடமா இருக்குது. அந்த அம்மா பிறந்த இடம்ன்றதுனால அங்கே முக்கியத்துவம் தரப்படுது. சிவசிவா.
சிவாய.
ஐயா, கிரகப்பிரவேசம் செய்யும் போது முதல்ல பசுவையும் கன்றையும் அழைச்சிட்டு வந்து கோ பூஜை செய்யறாங்க. இதோடைய நோக்கம் என்ன?
மாடு என்பது முதல்ல நீங்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா செல்வம். மற்ற விஷயங்களை ரெண்டாம் பட்சமா பாருங்க. அதாவது ஆன்மீகத்தையும் ஆன்மீகத்தோட அறிவியல் பூர்வமான விஷயங்களை நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது. ஒரு பசுவை ஒரு காரணம் இல்லாத அழைச்சிட்டு வரல. மாடு என்பது செல்வம், செல்வம் என்பது லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மியை முதல் முதல்ல வீட்டுக்கு நீ அழைக்கிறனா பசுவும் கண்ணுக்குட்டியும் ரெண்டுத்தையும் சேர்ந்து வரும்போது அது சுபமான விஷயம், மங்களமான விஷயம். அங்க ரெண்டு விஷயத்தையும் உள்ளடக்கிறாங்க. மாடு என்பது செல்வம், அந்த செல்வம் என்பது லக்ஷ்மியா அங்க குறிப்பிடப்படுது. அதுக்குண்டான ஒரு தேவதை ஒரு தெய்வம்னா அது லக்ஷ்மியை குறிப்பிடுது. அப்போ அவங்க உள்ள வரும்போது எல்லோரும் வருவாங்க, அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும், மங்களமா இருக்கும் அப்படின்றதுக்கு உண்டான வெளிப்பாடு அடையாளம் தான் அந்த காமதேனு வீட்டை வந்து பசுமாடு அழிச்சுன்னு வர விஷயம். நல்ல விஷயம்தான், இதெல்லாம் செய்யணும். அதனோடு கூடவும் அடியார்களை கூட்டு தேவாரம் திருவாசகங்களை பாடி அந்த வீட்டில் சிறப்பான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். தேவாரம் திருவாசகங்களை பாடி நீங்கள் இன்னும் அந்த சிறப்பான விஷயங்களை செய்யலாம். சிவ சிவா.
ஐயா, கோவில்ல சிலர் அன்னதான உணவுப் பொருட்களை தராங்க. இதை நாம பிரசாதமா வாங்கலாமா அல்லது தோஷம் அப்படின்னு மறுக்கலாமா?
தோஷம்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அவங்க இறைவனுக்கு படைச்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்குறாங்க. எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் அதை வாங்கி சாப்பிடலாம். சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ அவங்க வந்து ஒரு பொருள் தராங்க, இது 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 இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது நிறைய பேர் அன்னதானம் செய்கிறாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து நமக்கு கர்மம் வந்துடும், அவங்க கர்மத்தை கழிக்கிறதுக்காக தான் அன்னதானம் போடுறாங்க, அந்த அன்னத்தை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். முட்டாள்தனம். இதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அன்னத்துல எந்த தோஷமும் வராதுங்க. தோஷம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. அதுல நீ அன்னத்துல ஏன் தோஷத்தை பார்க்குற? அவனுடைய கர்மம் கழிக்கிறதுக்காக தான் அவன் சாப்பாடு போடுறான்றதெல்லாம் பொய்யான விஷயம். அப்படின்னு இந்த உலகத்துல பார்த்தோன்னா எங்க அன்னதானம் போட்டாலும் யாரும் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ உன் கர்மத்தை கழிக்க நீ அன்னதானம் போடுவி, அதை அவன் வாங்கி அவன் சாப்பிடுவான். நீ அதை யோசிக்கணும்ல. இதெல்லாம் தவறான ஒரு பழக்கம். பிரசாதம் என்பது யார் எதை கொடுத்தாலும் ஒரு பொருளை இறைவனுக்கு படைத்து அதை வாங்கி சாப்பிடணும். அவனா உண்மையான பக்தனா இருப்பான், உண்மையான தொண்டனா இருப்பான், உண்மையான அடியவனா இருப்பான். இதனால தோஷமாயிடும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். அது மாதிரி அந்த நிகழ்வெல்லாம் விட்டுடுங்க. அன்னதானம் செய்யற இடத்துல அன்னத்தை எப்பொழுதும் பழிக்காதீங்க. அன்னத்தை வாங்கி சாப்பிடுங்க, பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க.
ஐயா, சிவனடியார்களை யமன் அணுகிறதே இல்லையாமே, இது உண்மைதானா?
அதாவது எந்த அளவுக்கு உண்மைனா, இது நாவுக்கரச பெருமானே சொல்றார், சிவனடியார்களை யமன் நெருங்குறதே இல்லை. அதற்கு உதாரணம், திருக்கடவூர்ல மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால உதைக்கிறார். எட்டு வீரஸ்தன வீர அட்ட வீரஸ்தனங்கள்ல திருக்கடவூரும் ஒண்ணு. தன் அடியவர்களை வந்து யார் வந்து அழைச்சிட்டு போனோம், அழைச்சிட்டு தான் போவாங்க. சிவகணங்கள் வந்து அழைச்சிட்டு போவோம், சிவபூத கணங்கள் வந்து அழைச்சிட்டு போவோம் கைலாயத்துக்கு. தொண்டு செஞ்ச அடியார்களுக்கு உண்மையா இறை வழிபாடு, இறைவனை நேசிச்சு தொண்டு செஞ்சவர்கள் உண்மையான பக்தர்களை வந்து காலன் ஒருபொழுதும் அணுகுவதே இல்லை.
நாவுக்கரச பெருமான் தெளிவா சொல்றார், பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே அப்படின்ற ஒரு வார ஒரு விஷயத்த சொல்றார். காலனும் அஞ்சுவான் இன்சொலால் நயம் வந்து ஓதும் நாமம் நமச்சிவாயனே. நமச்சிவாய என்ற மந்திரத்தை யாரெல்லாம் உச்சரிப்பான் பண்றாங்களோ அடியார்கள்லாம் காலனே அஞ்சுறான். திருநீரை பூசிய அடியார்களை பார்த்தா காலன் அஞ்சுறான். ருத்ராட்சம் போட்ட அடியார்களை கண்டா காலன் அஞ்சுறான். தேவாரம் திருவாசகங்கள் பாடுற அடியார்களை பார்த்தா காலன் அஞ்சுறான். சிவத்தொண்டு செய்யறவங்களை பார்த்தாலே காலன் அஞ்சுறான். உழவாரம் பணி செய்யறவங்களை பார்த்தா காலன் அஞ்சுறான். இது எல்லாம் உண்மைதான். ஏன்னா அந்த காலன் வந்து பிடிக்கிறது இல்லை. சிவனடியார்களை கண்டாலே அவங்களுக்கு சிவகணங்கள் தான் வரும். சிவகணங்கள் வந்து அவங்களை கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போவோம். இது உண்மையான விஷயம்தான். அப்போ யமதூதர்கள் வந்து அழைச்சிட்டு போறதுக்கும் இழுத்துட்டு போறதுக்கும் கைலாயத்திலிருந்து சிவகணங்கள் வந்து அழைச்சிட்டு போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப பண்படு, இந்த இடத்துல நீ பண்படணும்னா சிவ வழிபாடு செஞ்சாதான். சிவ வழிபாடு செஞ்சா உனக்கு நற்கதி. சிவ வழிபாடு செய்யாத தீய தீய விஷயங்களை நீ செய்யும் பொழுது, பண்படாத இருக்கும்பொழுது அதுக்குண்டான ஆள்கள் வந்து தான் உங்களை ஆட்கள் வந்து தான் உங்களுக்கு இழுத்துட்டு போவாங்க. இழுத்துட்டு போனோமா இல்லை அழகா அழைச்சிட்டு போனோமான்றதை நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஐயா, குலதெய்வம் எது அப்படின்னே தெரியாதவங்க எந்த கடவுளை குலதெய்வமா ஏற்கலாம்?
குலதெய்வம் இந்த மனித குலத்துக்கு தெய்வமே சிவபெருமான் தான். குலதெய்வம் என்று தனித்து இங்கு பிரிச்சு பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எப்படி வழிபட்டாலும் அவரை போய் தான் எல்லாமே சேருது. நீ சிறு தெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, சிறு தெய்வ வழிபாடு செய்யலனாலும் சரி, எல்லாமே அவருக்குள்ளதான் அடக்கம். எல்லா பொருளும் அவருக்குள்ள அடக்கம். அதை வந்து திருவாசகத்துல நீங்க படிக்கும் போதே புரிஞ்சுக்கலாம் சாமி என்னென்னவா இருக்கிறாரு அப்படின்னு. அவர் பெரிய கடலா இருக்கிறாரு. இந்த சிறு தெய்வங்கள் எல்லாம் சின்ன சின்ன குளம் குட்டையாகவும் ஒரு வாய்க்காவாகவும் இப்படிதான் இருக்கு, இப்படிதான் எடுத்துக்கணும். அது கடைசியா போய் சேர்ற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடல் தான். அப்படி சிவபெருமான் தான் இந்த மனித குலத்துக்கு குலதெய்வமா இருக்க முடியும். அதனால நீங்க எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிவத்தை வழிபடுறவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு என்பதில் ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் அதுக்குள்ள வந்துடுறாங்க. எப்படி ஒரு முதலமைச்சர் வரும்போது சக அன்பர்கள் வந்துடுறாங்களா, அமைச்சர்கள் எல்லாரும் வந்துடுறாங்களா, அது போல ஈஸ்வரன் நீங்க வழிபடும் போது எல்லா தெய்வங்களும் அதுக்குள்ள அடக்கமாயிடுது. சிவத்துக்குள்ள எல்லாம் அடக்கம். குலதெய்வம் தெரியலையா, அதை பத்தி கவலையே படாத, சிவ வழிபாடு செய். சிவமே நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லு, அதுவே உனக்கு குலதெய்வமா இருக்கும். சிவ சிவா சிவாய.